அம்மா வந்து ஆண்டிப்பட்டியில் நிற்கிறாங்க. ஆண்டிப்பட்டியில் நிற்கும் போது அப்போ மிட்டம் போல் அது. அப்போ ஓ பன்னீர்செல்வம் தான் தேவர், அவர் தான் சிஎம் தேவமார் அவர். அப்போ டிஆர் பாலண்ணை வந்து பேசிட்டு நான் 3 நாள் மீட்டிங் வந்து இன்னொரு பகுதி வந்து டிடிவி தினகரன் தான் இன்சார்ஜ். அவர் மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இனிமேல் யாரும் கிடையாது.
டிடிவி தினகரன்
பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஒரு ஆள்னா அவர் தான்.
தேர்தல் ஸ்ட்ராட்டஜி சொல்றீங்க.
ஆமாம், தேர்தல் ஸ்ட்ராட்டஜி மட்டும் இல்லை, இந்த பணம் கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, இதை கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. சில டைமில் செலவுக்கு பூத்தில் கொடுத்து தானே ஆகணும், சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க. ஆனால் அந்த பணம் போய் சேர்ந்து ஒருத்தர்கிட்ட தான் கொடுப்பாரு, சேர்ந்து தான் பார்ப்பார். அந்த பணம் போய் சேரணும் அந்த இடம் வரைக்கும். அதனால தான் அவருடைய வெற்றி இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு வெற்றியாக இருக்கிறது. இந்த பகுதிக்கு ஆண்டிப்பட்டி இந்த பக்கத்தில் 3 நாள் பிரச்சாரம் முடிச்சுட்டேன், வந்துட்டேன். அப்போ அந்த பக்கம் 3 நாள் வந்து எஸ் எஸ் சந்திரன் முடிச்சுட்டு வர்றாரு. அவர் டிடி பிரமாதமாக பிரிப்பார். வத்தலகுண்டில் வந்து தங்கியிருந்தேன். அங்கே வந்து தங்கிட்டு நைட்டு முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலைல புறப்படுறோன்னு எல்லோரும் ஒரு ஜாலியாக இருந்துட்டு அப்படியே இருக்கும்போது ஃபோனு, ஜெயலலிதா அம்மா ஃபோன், சிஎம் ஃபோன் எடுத்தேன். அம்மா என்னம்மா, அம்மா அம்மா குடிச்சது கொண்டதெல்லாம் இறங்கிடுச்சு. எனக்கு பயந்துட்டேன், என்னடா செய்ய போகிறாங்களோன்னு தெரியல, என்னம்மான்னு கேட்டேன். ரவி இப்படி டிஆர் பாலு வந்து ஒரு அந்த இடத்துல எல்லாம் வந்து தேவரை தான் இப்போ முதலமைச்சர், இந்த அம்மா வந்து ஐயங்கார், ஒரு பிராமணத்தி வந்து நம்ம அம்மாவை நம்ம ஐயாவை இவர் ஓபிஎஸ்ஸை மாற்றிடுவாங்க, அதை ஞாபகத்தில் வச்சுங்கன்னு சொல்லிட்டார். இதுக்கு நீங்கள் ஏதாவது பதில் சொல்லிடணும். ஒரு 3 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. எனக்காகன்னு சொன்னாங்க. உங்களுக்காக எது வேணாலும் செய்வேன், ஏன் கவலைப்படுறீங்க, 3 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லிட்டு வச்சுட்டேன்.
எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமான்னு உங்ககிட்ட கேட்குறாங்க.
ஆமாங்க, சினிமாக்காரன் நான், ஏதோ ஷூட்டிங் கீட்டிங் வச்சுக்க நான் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வைக்கும் போது டிடிவி என்ன ஃபோன் பண்ணார். என்ன சார் அம்மா பேசியிருப்பாங்க சார், ஒரு 3 days sir இந்த பக்கம் போட்டுடலாம். சரிங்க சார். முதல் நாள் மீட்டிங் பேசிக்கிட்டு ஒரு இடத்துல வந்து பேசுகிறேன். இதுதான் பியூட்டிஃபுல்லான பாயிண்ட்டு. எப்படின்னா, இப்படி டிஆர் பாலன் பேசியிருக்காரு, தேவமாரை எடுத்து விட்டு ஐயங்கார் ஒரு பிராமணத்தை வர வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுங்க, எல்லாம் தேவமாரை பேசினார் அந்த பேச்சை.
ஓ, டிஆர் பாலு பொதுக்கூட்டத்திலே பேசினார். அப்படியே.
அதனால் என்கிட்ட சொன்னோன்னா நான் சொன்னேன், அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு சொன்னேன், தமிழ்நாட்டை ஆண்டவர்களை அந்த புத்தகத்தை எடுத்து, இதெல்லாம் ஒரு கற்பனையில் சொல்கிறது, புத்தகம் இருக்கா என்னன்னு தெரியாது. அந்த புத்தகம்னு அவன் இமேஜின் பண்ணிடுவான், புத்தகத்துக்கு போயிடுவான். புத்தகத்தை ஒரு பக்கம் பிரட்டினால் பெருந்தலைவர் காமராஜர், ஒரு பக்கத்தை பிரட்டினால் புரட்சித் தலைவர், ஒரு பக்கத்தை பிரட்டினால் பேரறிஞர் அண்ணா, ஒரு பக்கத்தை பிரட்டினால் கலைஞர், ஒரு பக்கத்தை பிரட்டினால் அம்மா. என்ன ஜாதின்னு சொல்லலை யாரையுமே சொல்லாம கடைசியில ஒரு பக்கத்தை பிரட்டினால் ஓ பன்னீர்செல்வம் என்ற ஒரு தேவர் இனத்தைச் சேர்ந்தவர் முதலமைச்சர்னு சொல்லுவாங்க. அந்த தேவர் முதலமைச்சராக வந்ததுக்கு காரணம் யாருன்னா அம்மா அவர்கள். கிளாப்ஸ்.
பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இது பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. பதில் சொல்லிட்டேன். என் வண்டியில் நான் என் வேனில் சுமோவில் நிற்கிறேன். அந்த சுமோவுடைய ஹைட்டும் அந்த கோவில் திட்டும் ஒரே மாதிரி இருந்தது. அந்த கோவில் திட்டில் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க. முதல்ல இருந்தே கீழே கூட்டம், பேய் கூட்டம். மீட்டிங்கை முடிச்சுட்டேன். அந்த ரெண்டு பேரும் ஏய் ராதா ரவி, ஏ ராதா ரவின்னு ஒன்று, ஓஹோ அவன் நிசால இருக்கான் ஃபுல்லாக. அதனால் நான் என்ன செஞ்சேன், என்ன பாருங்க கேட்டேன், நீ வந்து தேவரா இருந்துக்கிட்டு ஏன் மீசை இல்லை உனக்கு? அவன் பிரச்சனையை பாரு. நான் என்ன செஞ்சுட்டேன், டக்குன்னு திரும்பி, இதெல்லாம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கிறது. அவன் கேள்வி கேட்டவொன்னு அப்படி திரும்பி மொத்த ஜனங்களும் என்னை பார்க்குறாங்க, என்ன பதில்னு. நம்முடைய இனமான சிங்கமாக இருக்கக்கூடிய இரண்டு முறை இரண்டு தொகுதி, ஒன்று பாராளுமன்றத்திற்கும் ஒன்று நாடாளுமன்றத்திற்கும் நின்று வெற்றி பெற்று முதல் முறையாக நம்முடைய குரல் டெல்லியில் ஒலிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தை ராஜினாமா செய்துவிட்டு அங்கே நின்றவர். அடுத்த முறை தேர்தலில் இதே மாதிரி இரண்டு தொகுதியிலும் இரண்டு இடத்திலும் நின்று வெற்றி பெற்றவர், இரண்டு இடத்துலையும். அப்பொழுது நம்முடைய குரல் தமிழ்நாட்டில் ஒலிக்க வேண்டும் என்று டெல்லி எம்பியை ராஜினாமா செய்தவர். நம்முடைய இனமான சிங்கமாக இருக்கக்கூடிய வீரத்தின் விளை நிலமாம் ஆன்மீகமும் அரசியலும் வேண்டும் என்று சொன்ன ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு மீச இருக்காடா அப்படி கேட்டேன் அவனை. அவன் இல்லப்பா இல்லப்பா, எட்ரா வண்டியன்னு சொன்னேன். ஒரு தட்டு தட்டினேன், எட்ரா வண்டியன்னு சொன்ன உடனே சர்க்குன்னு வண்டி எடுத்து, ஏன்னா அதுக்கு மேலே விட்டு அவனை சிந்திச்சிருவான். சிறு வயசுல அவர் மீசையோட இருந்திருக்காருல்ல, அதை சொல்லுவான். ஏ சின்ன வயசுல அவர் மீசையோட இருந்தார், இது எதுக்கு அவனோட பேச்சு, வெட்டி பேச்சு, அவனை அப்ப அடிச்சுட்டு கிளம்பிட்டேன். இதுதாங்க மீட்டிங் பேசுறது.